அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஆடிப்பூரம். இந்த ஆடிப்பூரம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆடி மாதத்தில் எவ்வளவோ சிறப்பான நாள் வந்தாலும் கூட இந்த ஆடிப்பூரம் அப்படிங்கிறது பெண்களுக்கு ரொம்பவே முக்கியமான நாள் அப்படின்னு சொல்லலாங்க. ஆடிப்பூரம் அன்னைக்கு அனைத்து அம்பாளுடைய கோவில்களையுமே அம்மனுக்கு வளைகாப்பு நடக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இது அன்னை பராசக்தி அவதரித்த தினமாகவும் கொண்டாடுறோம். இதனால் சைவ வைணவ மற்றும் பாகுபாடு எந்த பாகுபாடும் இல்லாமல் எல்லா கோவில்கள்லையுமே சிறப்பு வழிபாடுகள் நடத்தக்கூடிய ஒரு திருநாள் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த ஆடிப்பூர நாள் அன்னைக்கு முக்கியமாக அம்மனுக்கு மஞ்சள் காப்பு, சந்தன காப்பு, குங்கும காப்பு எல்லாம் நடத்துவாங்க. சரி, இந்த ஆடிப்பூரத்தை பற்றிய நம்ம இன்னும் நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி மேலும் எப்படியெல்லாம் ஆடிப்பூரத்தை கொண்டாடிட்டு இருக்காங்க அப்படிங்கிற எல்லா தகவல்களையும் தெரிஞ்சுக்கலாம். முக்கியமாக அம்மனுக்கு வளையல் சார்த்த உகந்த நேரம் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது வளையல் மாலை அணிவிக்க உகந்த நேரம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவில் மேலும் இன்னும் சுவாரஸ்யமான நிறைய தகவல்கள் பார்க்கலாம். இந்த ஆடிப்பூரம் நீங்கள் எப்படியெல்லாம் கொண்டாடுறீங்க, உங்களுடைய ஊரில் இருக்கக்கூடிய அம்மன் கோவில்களில் இந்த ஆடிப்பூரமானது எவ்வளவு சிறப்பானது, இது எல்லாம் பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. முக்கியமாக உங்களுக்கு எந்த அம்மன் பிடிக்கும் அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. இந்த வீடியோ ரொம்ப சுவாரஸ்யமானதாக இருக்கும், கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆடி மாதத்தில் 12ஆம் தேதியான இந்த ஆடிப்பூர விழா ரொம்ப சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்காங்க. இந்த நாளில் அம்பிகைக்கு வளையல் வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா நிறைய பலன்கள் இருக்குது. அது என்னென்ன பலன்கள் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். குறிப்பிட்டு வளையல் அணிவிக்க எந்த நேரம் உகந்தது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அதற்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக நிறைய சந்தேகங்கள் இருக்கா? உங்கள் வீட்டில் எப்போ பாரு சண்டை, பிரச்சனை, கவலை இந்த மாதிரிலாம் நீங்கள் சந்திச்சுட்ருக்கீங்களா? இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். ஆடிப்பூரம் திங்கட்கிழமையான இந்த நாளில் பூர நட்சத்திரம், அதாவது ஜூலை 27ஆம் தேதி மாலை 6:55 மணிக்கு தொடங்கி ஜூலை 28ஆம் தேதி இரவு 8 மணி வரைக்கும் இருக்குங்க. இந்த தினம் சதுர்த்தி திதியும் வர்றதால விநாயகர், ஆண்டாள், அம்பாளை வழிபடுவது ரொம்பவே சிறப்பு. ஆண்டாள் நாச்சியார் அவதரித்து ஆடிப்பூரத்தில் தான் இந்த அவதரித்தாங்க அப்படிங்கிறது தான் இன்னும் கூடுதல் சிறப்பாக இருக்குது. ஆடிப்பூரத்தின் போது அம்மன் கோவில்களில் அம்மனுக்கு வளைகாப்பு விழா நடத்துவாங்க. ஆடிப்பூரத்தன்னைக்கு அம்மனை முழுவதுமாக கண்ணாடி வளையல்களில் அலங்காரம் செய்து வழிபாடு செய்வாங்க. வழிபாடு முடிந்ததும் அந்த கண்ணாடி வளையல்களை பெண்களுக்கு பிரசாதமாக கொடுக்கறது ரொம்ப வழக்கம். அந்த வளையல்களை நாம் அணிந்து கொண்டோம் அப்படின்னா குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நிச்சயமாக குழந்தை பாக்கியம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக திருமணம் நடக்கலை, கைக்குடி வரல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் நடக்கும். அதே போல் திருமண தடை இருப்போருக்கு அந்த தடையெல்லாம் நீங்கி விரைவிலேயே திருமணம் நடக்கும். ஆடிப்பூரத்தன்னைக்கு அம்மன் கோவில்களில் கண்ணாடி வளையல் வாங்கி கொடுத்தா அம்பிகை நம்மளுடைய வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து வளங்களையும் நிச்சயமாக தருவாள் அப்படிங்கிறது தான் நம்பிக்கை. 27 நட்சத்திரங்களில் 11வது நட்சத்திரமாக வர்றது தான் பூர நட்சத்திரம். இது சிம்ம ராசிக்கு உரிய நட்சத்திரம். கிரகங்களில் செல்வ செழிப்பு, சுகபோக வாழ்க்கைக்கு காரணமாக இருக்கும் கிரகம் சுக்கிரன். அவரை அதிபதியாக கொண்ட நட்சத்திரம் தான் பூரம். ஆடிப்பூரத்தன்னைக்கு அம்பிகையை வழிபட்டா கேட்ட வரங்கள் கிடைக்கும். நாக சதுர்த்தியும் சேர்ந்து வரதால இந்த ஆடிப்பூரம் ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. முக்கியமாக நாக தேவதையும் வணங்குறது ரொம்ப நல்லது. ஆடிப்பூரத்தன்னைக்கு வழிபாடு நடத்த உகந்த நேரம் காலை 6 மணி முதல் 7:20 மணி வரை, 9:10 முதல் 10:20 மணி வரையும். இந்த ஆடிப்பூரத்தன்னைக்கு வளையல்களை நம்ம மாலையாக கோர்த்து அம்மனுக்கு அணிவிக்கலாம். அப்போ அது குழந்தை பேர் வென்றவங்க கண்டிப்பாக அம்மனிடம் மனமுருகி வழிபாடு செய்வாங்க. விரைவிலேயே வளைகாப்பு நடந்து அந்த குழந்தை பாக்கியம் அவர்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி இந்த ஆடிப்பூரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பானது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு இந்த அம்மனுக்கு வழிபாடு அப்படின்னு பார்க்கும்போது மேலும் என்னெல்லாம் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடிப்பூரம் இந்த உலகத்தை காக்க ரட்சிக்கக்கூடிய அம்பாளுக்கு நடத்தப்படக்கூடியது. நம்ம முன்பு பார்த்தது போல் மஞ்சள் காப்பு, சந்தன காப்பு, குங்கும காப்பெல்லாம் இந்த நாளில் நடத்துவாங்க. பெரும் விசேஷமாகவும் கொண்டாடப்படுவது வழக்கம். மேலும் இந்த உலகை காக்கக்கூடிய அந்த தாய்க்கு வளையல் சமர்ப்பணம் செய்து வேண்டிக் கொண்டோம் அப்படின்னா சகல நன்மைகளும் உண்டாகும் அப்படின்னு சொல்லலாம். ஆகையால் பக்தர்கள் அனைவரும் இந்த அம்மனுக்கு வளையலை வாங்கி கொடுத்து வழிபாடு செய்வாங்க. நீங்களும் இது மாதிரி அம்மனுக்கு வளையல் வாங்கி கொடுத்த அனுபவம் இருக்குது அப்படின்னா மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. குறிப்பிட்டு தாய்மை அடைந்த பெண்ணை மகிழ்விக்கக்கூடிய வகையில் அந்த பெண்ணுக்கு எப்படி வளைகாப்பு நடத்தப்படுகிறதோ அதே போல தான் இந்த உலகத்தை காக்கக்கூடிய அம்மனுக்கும் வளைகாப்பு அணிவித்து 5 வகையான சாதங்கள் சமைத்து வீட்டில் ஒரு பெண்ணுக்கு எப்படி வளைகாப்பு நடத்தப்படுமோ அதே போன்று இந்த அம்மனுக்கு வளைகாப்பு நடத்தி பக்தர்கள் மகிழ்விப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆடிப்பூரம் அப்படின்னு நம்ம பார்த்துட்டு இருக்கும்போது எந்த நேரத்தில் வழிபாடு செய்யலாம் அப்படின்னு சொல்லும்போது திங்கட்கிழமை வர்றதால காலை 7:30 முதல் 9 மணி வரை ராகு காலம், காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை யமகண்டம் இருக்குது. அதனால் இந்த நேரங்களை தவிர்த்து மற்ற நேரங்களில் வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. கோவில்களில் அம்மனுக்கு வளையல் சாற்றி வழிபாடு செய்து பூஜைகள் நடத்த முடிந்த பிறகு அதனை பெண்களுக்கு பிரசாதமாக கொடுக்கலாம். அம்மனுடைய வளையல்களை பெற்றுக்கொண்டு பெண்கள் சகல விதமான நன்மைகளும் பெறுவாங்க அப்படிங்கிறது தான் ஐதீகம். குறிப்பிட்டு இந்த ஆடிப்பூரத்தன்னைக்கு அம்மனை தரிசித்து அம்மனுக்கு சாற்றப்பட்ட வளையல்களை வாங்கி வைக்கும்போது கண்டிப்பாக நம்ம வீட்டில் இதுவரைக்கும் இருந்த பிரச்சனையெல்லாம் தீரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் வாழ்க்கையில் நல்ல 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 விஷயங்களை நம்ம இனிமேல் சந்திக்க போகிறோம்.
குறிப்பிட்டு திருமணம் ஆகாத பெண்களோ அல்லது திருமணமான பெண்களோ கண்ணாடி வளையல் வாங்கி கொடுக்கறதால திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல கணவன் அமைவாங்க. திருமணம் ஆனவர்களுக்கு கணவனுடைய ஆயுள் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் தீர்க்க சுமங்கலியாக வாழ வேண்டும் அப்படிங்கிறது வேண்டிக் கொண்டா அந்த வரத்தை ஆதிசக்தியான அன்னை அருள்வதாகவும் நம்பிக்கை இருக்குது. அந்த அற்புதமான நாளில் பலர் மஞ்சள் தாலி கட்டிக்கொள்வதும் உண்டு. ஆடிப்பூரம் அன்னைக்கு ஆலயத்திற்கு சென்று அம்மனை வழிபட முடியாதவங்க வீடுகளில் பூஜை அறையில் இருக்கக்கூடிய அம்மன் படத்துக்கு முன்பு பட்டு வஸ்திரம், வளையல், பூக்கள் படைத்து வணங்கலாம். ஆடிப்பூரம் அன்னைக்கு வைணவ திருக்கோவில்களில் ஆண்டாளுக்கு சிறப்பு பூஜைகள் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா இந்த நாளில் ஆண்டாள் அவதரித்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நாளில் விரதம் இருந்து ஆண்டாளை வணங்கினா விரைவிலேயே திருமணம் நடக்கும் அப்படிங்கிறது தான் ஐதீகம். வருட வருடம் எல்லா இடங்கள்லையுமே ரொம்ப சிறப்பாக நடக்கக்கூடியது தாங்க. அதில் முக்கியமாக ஸ்ரீரங்கம் கோவிலில், ஸ்ரீரங்கம் ஊரில் ரொம்ப சிறப்பாக இந்த ஆண்டாளுக்கான வைபவங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக வீட்டில் ஒரு மணப்பலகையை கிழக்கு மேற்காக போட்டு அதன் மீது மாக்கோலம் போட்டு சிவப்பு நிற துணி இருந்தால் விரித்துக்கலாம். சிவப்பு துணி இல்லை அப்படின்னா மாக்கோலம் இட்டு அப்படியே வைத்து கொள்ளலாம். அந்த மணப்பலகையில் வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு அம்மனுடைய படத்தை வைத்து அதற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து பூ போட்டு அலங்காரம் செய்து கொள்ளலாம். அம்மனுடைய படத்திற்கு முன்பு வளைகாப்பிற்கு சீர் வைத்து வைப்பது போல சந்தனம், குங்குமம், வளையல், அக்ஷதை, பூ ஆகியவற்றை தனித்தனியாக தட்டுகளில் பரப்பி வைத்து கொள்ளலாம். வளையல்களால் அம்மனுக்கு மாலை போட்டு கட்டி போடலாம். பிறகு அம்மனுக்கு உரிய மந்திரங்கள், ஸ்லோகங்கள் சொல்லி அம்மனை அந்த மனையில் எழுந்தருள செய்யலாம். எதுவுமே தெரியாதவங்க அபிராமி அந்தாதி படிக்கலாம். பிறகு அட்சதை, பூ ஆகியவற்றை அம்மனுடைய காலடியில் சமர்ப்பித்து வழிபாடு செய்யலாம். அம்மனுக்கு ஆரத்தி கரைத்து திருஷ்டி கழிக்கவும் செய்யலாம். அந்த அம்மனுடைய படத்தை எடுத்து பூஜை அறையில் எப்போதும் வைக்கக்கூடிய இடத்துல வச்சிடலாம். அந்த மணப்பலகையை வீட்டில் கூடாரத்திற்கு எடுத்துட்டு வந்து யாருக்கு திருமணம் ஆக வேண்டுமோ அல்லது யாருக்கு குழந்தை வரம் வேண்டுமோ அவர்களை அமர வைத்து அம்மனுக்கு செய்தது போல நலுங்கு வைத்து ஆரத்தி காட்டலாம். அட்சதை பூக்கள் தூவி அவர்களை வாழ்த்திய பிறகு அந்த பெண்ணினுடைய கைகளில் வளையல்கள் மாட்டி விடலாம். அம்மன் அமர்ந்த இடத்துல நாமும் அமர்ந்து இந்த சடங்குகளை செய்வதால நம்மளுடைய வேண்டுதல்கள் நிறைவேற நிச்சயமாக அம்மன் அருள் செய்வாங்க. பிறகு அப்படியே எழுந்து சென்று பூஜை அறையில் அம்மனிடம் வேண்டிக் கொண்டு அம்மனின் மீது முன்பு விழுந்து வணங்கலாம். தேங்காய், வெற்றிலைப்பாக்கு, பழம் இவையெல்லாம் வைத்து குழந்தை வரம் வேண்டும் பெண்ணினுடைய முந்தானையில் நிரப்பி பூஜை அறையில் சென்று வழிபாடு செய்யலாம். இந்த தேங்காயை அடுத்த நாள் ஏதாவது இனிப்பு செய்து சாப்பிடலாம். காரமான உணவுகள் சமைப்பதற்கும் வழக்கமான உணவு சமைப்பதற்கும் பயன்படுத்தக்கூடாது.
இப்படியாக இந்த ஆடிப்பூரம் அப்படிங்கிறது நிறைய விஷயங்கள் சொல்லப்படுது. அதே போல் குறிப்பிட்டு குழந்தை வரம் வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய பெண்கள் அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று அங்கே குளிப்பதற்கு வசதி இருந்தால் குளிச்சுட்டு ஈர புடவையோடு சென்று அங்கே இருக்கக்கூடிய மரத்தை சுற்றி வரலாம். பிறகு நீங்கள் அணிந்திருக்கக்கூடிய புடவையின் முந்தானையில் இருந்து சிறிதளவு கிழித்து அதில் ஒரு கல் அல்லது மஞ்சள் கிழங்கு வைத்து அம்மனை நினைத்து இந்த மரத்தில் கட்டி விட்டுட்டு வரலாம். கோவிலில் குளிக்க வசதி இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க வீட்டிலேயே குளிச்சுட்டு கூட புடவை முந்தானையில் இருந்து ஒரு சிறு பகுதியை எடுத்துகிட்டு சென்று அங்கே இந்த வழிபாட்டை செய்துட்டு வரலாம். எதுவும் முடியாதவங்க கோவிலில் விற்கக்கூடிய தொட்டிலை வாங்கி கூட அம்மன் கிட்ட வைத்து பூஜை செய்து பிறகு கோவில் மரத்தில் அதை கட்டிட்டு கூட வரலாங்க. எந்த விதமான தவறும் கிடையாது. இந்த மாதிரியெல்லாம் செய்யும்போது கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் மிக பெரும் மாற்றத்தை பார்க்க முடியும். என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் ஆடிப்பூரத்தை பற்றிய நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோவும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.